Tamil trade நண்பர்களுக்கு வணக்கம். மார்க்கெட் இப்போ என்ன சொல்லுதுன்னா, நான் இன்னும் இறங்க வேண்டாம்னு தான் சொல்லுது. ஏன்னா இப்போதைக்குள்ள சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அதனால் நமக்கு வந்து மார்க்கெட்டு எந்த அளவுக்கு இறங்கும், எது நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா டெய்லி 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் சுலபமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு யூடியூப் நம்மளுடைய வீடியோவை பார்த்தாலே அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை வச்சு நீங்கள் சம்பாதிக்கலாம் சுயமாக. அதை தவிர நீங்கள் ப்ரீமியம் குரூப் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் க்ரூட் கால்ஸும் கொடுக்குறோம். இன்றைக்கி நமக்கு 4000 ரூபாய் ப்ராஃபிட் வந்தது ஒரே ஒரு லாட்டுக்கு. ரெண்டு லாட்னா 8000 ரூபாய் ஆச்சு குறைஞ்சபட்சம். நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. இதில் சொல்கிறது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் நல்ல சுயமாக நீங்கள் முடிவெடுத்து எந்த ட்ரேடும் பண்ணுங்கள். நிஃப்டி செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்றுக்கு, இன்றைக்கி புதன்கிழமை லீவு ஹாலிடே. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் சைடு வைஸ் போச்சு, அப்புறம் லோ ஆகி மறுபடியும் லோ ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் ஏறுமோன்னு பார்த்தேன். ஆனால் நைட்டு சொல்லியிருந்தேன், வாரை பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா மார்க்கெட் இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. நிறைய இல்லை, இறங்குறதுக்கு சாதாரணமாகவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட் மறுபடியும் லோவை தான் பிரேக் பண்ணிச்சுது. லோவை பிரேக் பண்ணி 22,079 நிஃப்டி வந்தது. நம்ம 22,222 ஒரு பெரிய குரூஷியல் சப்போர்ட்டுன்னு சொல்லியிருந்தோம். அதை தாண்டி தான் கீழே ஓப்பன் ஆச்சுது. அதுக்கப்புறமும் மறுபடியும் லோவுக்கு வந்தது. கடைசியில் 22,147 க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் இனி என்ன லெவல்லாம் வருங்கிறத பார்ப்போம். அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 22,066, அதுக்கு கீழே 22,000, அதுக்கு கீழே 21,905. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி 21,500, அதாவது 21,500. இன்னும் லோ போச்சுன்னா 21,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப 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 அதிகம். பட் அதுக்காக அதையே நம்பிக்கிட்டு பண்ணாதீங்க. டெய்லி கொஞ்சம் இன்ட்ராடேயில் மேலே கீழே போய்கிட்டு தான் இருக்கும். பேங்க் நிஃப்டியும் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சுது. அதுவும் நம்ம எதிர்பார்த்ததை ரொம்ப டவுனில் தான் ஓப்பன் ஆச்சுது. 47,316 வரை லோ போச்சுது. அப்புறம் சைட்வேஸில் வந்து மேக்ஸிமம் மேலே வந்து 47,484 க்ளோஸ் ஆயிருக்கு. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 100-150 பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி தான். அன்னைக்கு ஓவராலாக வந்து பேங்க் நிஃப்டி சைட்வேஸ் தான்.
Banknifty வந்து நேற்றுக்கு க்ளோஸ் ஆனது 47,484, அதாவது 47,484. ரெசிஸ்டன்ஸை பேசுகிறத விட நம்ம சப்போர்ட்டே பேசலாம். 47,306 வரைக்கும் நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே போச்சுன்னா அது லாங்காக தான் கொடுத்துருக்கணும் 47,083. அதுக்கும் கீழே போனால் 46,923. பட்டு அதுக்கும் விட கீழே போகிறதுக்கு நிறைய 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 சான்சஸ் இருக்குது இன்னமும். நாங்கள் ஒரு பொசிஷனல் கால் கொடுத்தோம், ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த கால் நேற்றுக்கு 350 வந்துடுச்சுது. நான் 200 வரை டார்கெட் கொடுத்துருந்தேன். பட்டு நம்ம கிளையன்ஸுக்கு நான் சொன்னது 400 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 350 வரை வந்திருக்கு. நாளைக்கு காலையிலே 400 வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வாங்கினது எதில் தெரியுமா? 75 ரூபாயில் ப்ரீமியம். 75லேருந்து 400னா ஒரே ஒரு லாட்லேயே நமக்கு 325 பாயிண்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட 17,500 ரூபா லாபம் ஒரே ஒரு லாட்டில். நம்ம டெய்லி போட்டு 1000 ரூபாய்க்கு நம்ம மாரடிக்கிறதை விட ஈஸியாக நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதிரி உண்டு. நான் பொசிஷனுக்காக எப்போவுமே கொடுக்க மாட்டேன், சில சமயம் மட்டும்தான் கொடுப்பேன். இன்றைக்கி க்ரூடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பைரி, அதுவும் மார்னிங்கில் வந்து நமக்கு மார்க்கெட் கிடையாது. அப்படி இருந்துமே இன்றைக்கி நான் ஒரு ரிஸ்கி கால் தான் கொடுத்தேன். அதுலேயுமே 4,400 ரூபா ப்ராஃபிட் ஒரே ஒரு லாட்டுக்கு மட்டும். ஒரு லாட்டுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு 20,000 ரூபா இருந்தாலே ஒரு லாட் பண்ணலாம். எங்களுடைய யூடியூப் வீடியோ லெவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதிய ஆட்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Okay, bye.